Hello friends, welcome to the world of Ajjappa transport. Friends, இன்றைக்கி நம்ம வந்து என்ன கம்பேரிசன் பண்ண போகிறோம்னா, அசோக் லேலண்டில் ரீசெண்டாக லான்ச் பண்ண படா தோஸ்த் i5க்கும் மகேந்திராவில் வந்து ரீசெண்டாக லான்ச் பண்ண வீரோ ST V6 இந்த ரெண்டு வண்டியை தான் வந்து கம்பேரிசன் பண்ண போகிறோம். A to Z details வந்து கம்பேரிசன் பண்ண போகிறோம். இதில் என்ன ப்ளஸ் இருக்குது, இதில் என்ன ப்ளஸ் இருக்குது, ஸோ எந்த வண்டி வாங்கலாம்ன்றதை A to Z வந்து கம்பேரிசன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்ஜின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். படா தோஸ்த் i5ஓட இன்ஜின் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.5 litre 3 cylinder BS6 diesel engine. இதே வந்து மகேந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவோட ஃபேமஸான MTI 3 cylinder BS6 diesel engine. So இன்ஜினில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து சேமாக தான் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து மகேந்திராவோட ஃபேவரெட்டு, அவங்க வந்து ashok leyland ஃபேவரெட்டு, ரெண்டுமே 3 சிலிண்டர் இன்ஜின் தான். ஸோ அதனால் வந்து மைலேஜ் வந்து காமனாக தான் இருக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து பவர் பார்ப்போம். ஸோ நம்ம எவ்வளோ லோடு போட்டாலும் இழுக்கணும். ஸோ அதுக்கான பவரில் வந்து பார்த்திங்கன்னா ashok leyland Bada Dost i5ஓட பவர் வந்து பார்த்திங்கன்னா 8 HP. இதே வந்து மகேந்திரா வீரோட பவர் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 8 HP. So பவர்லேயும் ரெண்டுமே சேமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து குதிரை திறன் டார்க் எவ்வளோ அப்படின்னு பார்ப்போம். டார்க்கு அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்க்கலாம். இதோட ashok leyland Bada Dost i5ஓட டார்க் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 190 நியூட்ரோமீட்ரு. இதே வந்து வீரோ ST V6ஓட டார்க் வந்து பார்த்திங்கன்னா 210 நியூட்ரோமீட்டர். ஸோ ashok leyland காட்டிலும் வந்து டார்க் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வண்டிலையும் வந்து கீர் வந்து எத்தனை ஃபார்வேர்டில் இருக்குது, எத்தனை ரிவர்ஸில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியுமே சேம் தான். ஸோ எல்லா வண்டி இப்போ சின்ன வண்டியில் இருக்க எல்லாமே அதே மாதிரி தான், தோஸ்தில் இருக்க எல்லா சீரியஸ் மாதிரி தான். 5 ஃபார்வேர்டு ஒரு ரிவர்ஸ், ரெண்டு வண்டியிலுமே வந்து சேமாக தான் கொடுத்துருக்காங்க. கேபினில் வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லோடு ஏற்ற போவோம், அப்போ தான் வந்து 2 பேர் வருவாங்க. நம்ம வண்டியில் பாசிங் வந்து ஒரு வண்டி ஒருத்தர் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வண்டிகளில் பார்த்தீங்கன்னா 2 பேர் D+2 driver கூட ரெண்டு பேர் போகலாம். ரெண்டு வண்டியிலுமே சேம் தான். ஸோ ரெண்டு வண்டியுமே வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ இது மாதிரி 2 பேர் இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸு. ஏன்னா மதுரையெல்லாம் ரீசெண்டாக கேஸ் ஆச்சு. ஸோ அதனால் வந்து 2 பேர் இருக்கிறது ரொம்ப ஈஸி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேரிங், ரெண்டு வண்டியுமே பவர் ஸ்டேரிங். ashok leyland Bada Dostோட ஒரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டில்டபிள் ஸ்டேரிங் வந்து முன்னாடி பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது அந்த ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து ரெண்டு வண்டியோட ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு வண்டியோட ashok leyland Bada Dostோட front suspension parabolic leaves கொடுத்துருக்காங்க. இதே வந்து வீரோவுக்கு வந்து லீவ் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. இதே ரியர் சஸ்பென்ஷன் பார்க்கலாம். ashok leyland Bada Dost i5ஓட ரியர் சஸ்பென்ஷன் வந்து செமி எலிப்டிக்கல் லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. இதே வீரோ ST6ஓட rear suspension semi elliptical leaves தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வண்டியோட ரியர் சஸ்பென்ஷனும் சேம். ஓகே, GVW பார்க்கலாம். GVW நம்ம வண்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம வண்டியில் லோடு ஏற்றி நம்ம RTO wait போடும்போது 3800 கிலோ இருக்கணும் படா தோஸ்த் i5க்கு வந்து. இதே வந்து வீரோ ST6 வந்து 3170 கிலோ. இந்த 3170 கிலோ மேலே போனால் நமக்கு வந்து கேஸ் விழுகும். இதில் வந்து 3800 கிலோக்கு மேலே போனால் கேஸ் விழுகும். ஸோ GVW வந்து ashok leyland தான் அதிகமாக இருக்குது.
அடுத்து வந்து பேலோடு. பேலோடு வந்து நம்ம வண்டிக்கு வந்து எவ்வளோ லோடு ஏற்றலாம் அப்படின்றது. இதை வந்து ashok leyland Bada Dost i5 வந்து 2125 கிலோ. இது வீரோ எஸ்டிசியோட பேலோடு வந்து 1600 கிலோ. இதில் இந்த 2100ல் நம்ம வந்து வண்டியோட எம்டி வெயிட்டை கழித்து எவ்வளோன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து பேலோடு. ஜிவிடபிள்யூனா நீங்கள் வண்டியோட லோடு ஏற்றி டோட்டலாக வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டுறது. ஸோ படா தோஸ்த் வந்து அதோட வந்து அதிகமாக தான் இருக்குது. ஓகே, அடுத்து டயர் ரொம்ப முக்கியமானது. படா தோஸ்தில் வந்து டயர் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா 7 R15 tyre கொடுத்துருக்காங்க, 12 PR கொடுத்துருக்காங்க. இதே வந்து வீரோவில் வந்து பார்த்திங்கன்னா 195 R15 நம்ம தோஸ்தோட டயர் சைஸ் தான். ஸோ வீரோவை காட்டிலும் படா தோஸ்தோட டயர் சைஸ் வந்து பெருசு, பாடி சைஸு. அடுத்து ஃபியூல் டேங்க் பார்க்கலாம். ஸோ ஃபியூல் டேங்கில் வந்து பார்த்திங்கன்னா படா தோஸ்த் வந்து 50 லிட்டர் டேங்க்கில் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இதே வீரோ வந்து பார்த்திங்கன்னா 50 லிட்ரு. இதில் வந்து டெஃபாயில் இருக்குது, படா தோஸ்தில் டெஃபாயில் கிடையாது. ஸோ இந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா படா தோஸ்த் தான் வின்னர் ஆகுது. பிரேக்ஸ் வந்து பார்க்கலாம். படா தோஸ்தோட ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்க்கும் பேக்கில் வந்து ரியரில் வந்து ட்ரம் பிரேக்கும் கொடுத்துருக்காங்க. இதே வீரோலையும் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கு, பேக்கில் வந்து ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே சேம் தான். லோட் பாடி இதுதான் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. படா தோஸ்தோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 9 அடி, அதாவது 10 அடி. வித்து வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து பார்த்திங்கன்னா 6 அடி. இதே வந்து வீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லென்த்து வந்து 9 அடி, வித்து வந்து 5.4. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோஸ்தோட கெப்பாசிட்டிக்கு ஈக்குவலாக வர மாதிரி இருக்குது நம்ம. ஸோ லென்த்து வித்து எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா படா தோஸ்த் வந்து லீடராக போயிட்டுருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு மேக்ஸிமம் வந்து இப்போ எல்லா வண்டிக்குமே பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடு தான். ஸோ அதனால் இந்த வண்டிங்களுமே பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடு தான். ஸோ இதில் வந்து ஸ்பீட் லிமிட்டில் எதுவுமே வந்து சேஞ்சஸ் கிடையாது. ஆஸ் பர் நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் 80 கிலோமீட்டருக்கு மேலே லோடு வண்டி போகக்கூடாது. ஸோ அதனால் கொடுத்துருக்காங்க. மைலேஜ். ஸோ மைலேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஓட்டுற லோடுக்கு மைலேஜ் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா வாடகை கம்மி. அதனாலலாம் வந்து பார்த்திங்கன்னா படா தோஸ்தோட மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா 13லேருந்து 17 கொடுத்துருக்கோன்னு சொல்கிறாங்க. இதே வந்து ashok leyland சாரி இதே வந்து வீரோவோட மைலேஜ் 18. ஸோ மைலேஜில் வீரோ அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து படா தோஸ்தோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் 11 லட்ச ரூபா. இது வந்து வீரோவோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 10 லட்ச ரூபா. ஸோ ஃபைனலாக வந்து உங்களுடைய சாய்ஸ். ஸோ என்ன கேட்டிங்கன்னா எல்லா வகையிலையுமே வந்து படா தோஸ்த் அதிகமாக இருக்குது. ஆனால் மார்க்கெட்டில் வந்து 1 லட்ச ரூபா வந்து அந்த எக்ஸ்ட்ரா ரேட் வந்து 1 லட்ச ரூபா அதிகமாக இருக்குது. வீரோவில் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து ஓகே அந்த கேட்டகரிக்கு. ஸோ நீங்கள் வந்து அதிகமாக லோடு ஓட்ட மாட்டீங்க, அதிகமான கெப்பாசிட்டி தேவையில்லை அப்படின்னா வீரோ யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ரிவர்ஸ் கேம் டெக்னாலஜி அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நியூ ஃபீச்சர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க மகேந்திராவில். ஸோ மகேந்திரா விரும்புகிற நண்பர்களுக்கு இது வந்து ஃபேஸ் லிஃப்ட்டு. ஸோ பயங்கரமான அட்வான்டேஜ் கொடுத்து பயங்கரமாக வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி வண்டி வந்து லுக்ஸே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது.
கேபின்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அட்ராக்டிவான லுக் கொடுத்துருக்காங்க. இதே வந்து ashok leyland விரும்புகிற நண்பர்களுக்காக சொல்கிறேன். ஸோ இது வந்து நம்மளுடைய மெயினாக வந்து லோடு ஓட்டுறதுக்கு GVW அதிகமாக இருக்கணும். லைஃப் டைம் டேக்ஸ், இது வந்து லைஃப் டேக்ஸ் கிடையாது, வண்டி கிடையாது, ஆனுவல் டேக்ஸ் தான். ஸோ அந்த வகையில் கம்பேர் பண்ணும்போது ஸோ இது வந்து ஆனுவல் டேக்ஸ் வண்டிக்கு 2 டன் பாசிங்கு. ஸோ 2 டன் பாசிங்க்கு இந்த வண்டி கரெக்டான ஒர்த்தான வண்டி. ஸோ ரெண்டாவது GVW வந்து பார்த்திங்கன்னா 3800. ஸோ உங்கள் வண்டியில் வந்து 3800 கிலோ சாலிடாக வந்து நீங்கள் வந்து 2 டன் ஏற்றி ஓட்டுறதுக்கு இந்த வண்டி சூஸபிளான வண்டி. ஸோ புதுசாக ரெண்டு வண்டியுமே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய சாய்ஸ் எது கரெக்டாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் டிசிஷன் உங்களுடைய டிசிஷன். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எந்த வண்டி கம்ஃபர்டபுளாக, ஸோ அந்த வண்டியை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வண்டியோட கம்பாரிசனாக வந்து A to Z வந்து நான் வந்து கம்பாரிசன் பண்ணி சொல்லிட்டேன். ஸோ உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த வண்டி வாங்கி ஓட்டியிருந்தீங்கன்னா அந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக வந்து கண்டினியூ வந்து வீடியோ போட முடியல, ஏன்றது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம வந்து இந்தியாவில் இல்லை, நம்ம வந்து இப்போ வந்து சவுதி வந்துட்டோம். ஸோ அதனால தான். ஸோ இன்னும் பேக் டு பேக் வந்து மோஸ்ட்லி டிரைவிங் வீடியோ போடுறது கஷ்டம், கம்பேரிசன் வீடியோ இது மாதிரி நம்ம வந்து போடுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. Thank you friends, thank you very much.